வேளாம்பூண்டி கிராம ஊராட்சியை வெள்ளகோவில் தாலுக்காவில் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியரிடம் ஊர் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவிற்கு உட்பட்ட மூலனூர் ஒன்றியத்தில் வேளாம்பூண்டி கிராம ஊராட்சியை வெள்ளகோவில் தாலுக்காவுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் கோட்டாட்சியர் பெலிக்ஸ் ராஜா அவர்களிடம் ஊர் பொது மக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் ஊர்பொது மக்கள் சார்பில் அளிக்கப்பட்ட மனு குறித்து வேலுச்சாமி கூறுகையில், கன்னிவாடி பேரூராட்சி மற்றும் வேளாம்பூண்டி ஊராட்சியில் உள்ள கண்டக்காம்பாளையம், அரிக்காரன்வலசு, வேளாம்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் விவசாய தொழிலை நம்பி அன்றாட வாழ்க்கை நடத்தி வருவதாகவும், தாராபுரம் தாலுகாவிற்கு தலைமை இடமாக இருந்துவரும் தாராபுரத்தில் காவல் நிலையம், அரசு மருத்துவமனை, தாலுகா ஆபீஸ், நீதிமன்றம், வேளாண்மை, மின்சாரம், அரசு பள்ளிகள், தீயணைப்பு, பத்திரப்பதிவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இங்கு செயல்பட்டு வருவதால் சென்றுவர அரசு மற்றும் தனியார் போக்குவரத்து 24 மணி நேரமும் சேவை வசதி உள்ளது. இந்த நிலையில் வெள்ளகோவில் தாலுகாவுடன் இணைக்கப்பட்டால் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு சிரமத்துக்கு ஆளாகி வருவார்கள். மேலும் வேளாம்பூண்டி கிராம மக்கள் அனைவரும் தாராபுரம் தாலுகாவில் தொடர்ந்து இருக்க விரும்புகிறோம் என்றும், புதிதாக உருவாக்கப்படும் தாலுகாவுடன் வேளாம்பூண்டி பஞ்சாயத்தை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் கோட்டாட்சியரிடம் மனு அளித்ததாக தெரிவித்தனர்.
மக்களுக்கும் தெரியாது. அதனால் நாங்கள் வந்து தாராபுரம் தாலுகாவில் ஒன்றாக இருக்க விரும்புகிறோம். எங்கள் முதியவர்கள் அனைவரும் வெள்ளகோயில் போவதற்கு பஸ் வசதி கிடையாது. நாங்கள் முழுவதும் விவசாயத்தை நம்பியிருக்கிறோம். விவசாயம் பாதிக்கப்படும். அதனால் எங்கள் நேர்கோட்டில் அனைத்து அலுவலகங்களும் தாராபுரத்தில் இருப்பதால் நாங்கள் தாராபுரத்தில் தொடர்ந்து இருக்க விரும்புகிறோம். வேளாம்பூண்டி கிராமத்தை எக்காரணம் கொண்டு வெள்ளகோயிலில் இணைக்க நாங்கள் விரும்பவில்லை. அனைத்து மக்களும் மிகவும் சிரமத்துக்குள்ளானார்கள், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தயவு செய்து நீங்கள் வேளாம்பூண்டி கிராமத்தை தாராபுரத்தில் இணைக்க வேண்டாம்.